தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்காக நீங்கள் பிரயாசப்படணும். இதற்காக நீங்கள் காத்திருக்கணும். அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
என்னிடத்தில் கேள்விப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்க. இங்க என்ன வேணும் அப்படின்னா, தேவன் விரும்புகிற காரியம், தேவனிடத்திலிருந்து வல்லமை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், தேவனிடத்திலிருந்து சத்தியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீ தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். சும்மா எதுவும் கிடைக்காது. அல்லேலூயா. அவர் தாரது எல்லாமே உனக்கு பிரதிபலன் அளிக்கத்தக்கதாக தர வேண்டுமானால் நீ முதல்ல என்ன செய்யணும்னா அவருடைய சமூகத்தில் காத்திரு. அல்லேலூயா. காத்திருக்கணும். எப்படி காத்திருக்கணும்? எபிரேயருடைய புஸ்தகம் 10வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது.
நல்லா கேட்டுக்கிடுங்க. இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவனுடைய சித்தம் உங்களிடத்தில் நிறைவேறும்படி நீங்கள் பொறுமையோடு காத்திருக்கணும். எப்படி காத்திருக்கிறோமா? அவசர புத்தி நிறைய நம்மகிட்ட. நாம நினைக்கிறது தான் இது அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிடுவோம் முதல்ல. Praise Yeshua. நான் நினைக்கிறதா இது, இதை போக்குறதுக்கு என் மாம்ச விருப்பத்தின்படி எதை நான் நாடுகிறேன். தேவ சித்தத்துக்கு நான் ஒரு நாள் என்னை ஒப்புக் கொடுப்பதில்லை. நான் நினைக்கிறேன் இது அதுதான், இதை மாத்துறதுக்கு யார்கிட்ட போகணும்? நாசியில சுவாசமுள்ள ஒரு மனிதனை நான் நம்புவேன். இதுதான் உண்மை இன்னைக்கு எல்லாருக்கும். அல்லேலூயா. நாசியில சுவாசமுள்ள ஒரு மனுஷனை நம்பி அவன் பின்னாடி போயிடுவோம். தேவன் உன்னை எதற்காக இந்த புடமிடுதலுக்குள் உன்னை அனுமதித்திருக்கிறார் என்பதை எத்தனை பேர் யோசிச்சு பார்க்கிறது உண்டு? எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்திருக்குது? ஆண்டவர் என்னை கைவிட்டாருன்னு சொல்ற அதே இருதயம், அதே வாய், அதே வார்த்தை, அதே நாக்கு, தேவன் என்னை கைவிடுவதற்கு நான் தேவனுக்கு விரோதமாக என்ன செய்தேன்? யாராவது யோசிக்கிறீங்களா? அதை செய்ய மாட்டோம். தேவன் அதை எதிர்பார்த்து தான் உனக்கு இந்த காரியத்தை அனுமதிச்சிருக்கிறார். இவன் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக இவன் தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டானா? தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்து மனம் திரும்பி விட மாட்டானா? இதுதான் நம் தேவனுடைய ஆசை. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா?
நாசியில் சுவாசமுள்ள மனிதர்களுடைய ஆலோசனையை கேட்டு தேவ சமூகத்தை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறோம். இல்லது நம்முடைய மன விருப்பத்தின்படி நாம் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போய் கொண்டிருப்போம். இதுதான் உண்மை. அப்புறமா எல்லாம் முடிஞ்ச பிறகு, ஆண்டவரே, யாசுவாவே, இயேசுவே, என்ன செய்ய, ஏன் ஆண்டவரே என்னை இப்படி கைவிட்டீர், ஏன் அப்பா எனக்கு இந்த மாதிரி ஒரு உபத்திரவம்? எப்ப அனுபவிச்சு முடிச்ச பிறகுதான் இந்த எண்ணம் வரும். அல்லேலூயா. வேதனை அனுபவிச்ச பிறகு, பண நஷ்டம் ஏற்பட்ட பிறகு, உபத்திரவம் வந்த பிறகு அப்புறமா ஒரு புத்தி தெளியும். இளைய குமாரனை போல அவனாவது கேட்டான், தகப்பனே, உமக்கு விரோதமாக பரத்திற்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், இனி உம்முடைய மகன் என்று எண்ணப்பட நான் தகுதியற்றவன், என்னை உம்முடைய வீட்டில் ஒரு வேலைக்காரனாக என்னை சேர்த்துக் கொள்ளும் என்று சொன்னான். ஆனா நம்ம போய் என்ன செய்வோம் தெரியுமா? ஆண்டவரே, ஏப்பா என்ன கைவிட்டீர்? பிரைஸ் யேசுவா. தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உன்னை நீ தேவ சமூகத்தில் முதல்ல சீர்படுத்து, அப்புறம் அவர் ஸ்திரப்படுத்துவார். நீ சீர்படுத்தவில்லை என்று சொன்னால் அவர் ஒரு நாளும் உன்னை ஸ்திரப்படுத்த மாட்டார். அல்லேலூயா. அதனால சொல்றார், சித்தம் அறிந்து பொறுமையா காத்திரு, பொறுமையா காத்திருக்கணும். கொலோசியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 9வது வசனம் என்ன சொல்லுது?
இதன் நிமித்தம் நாங்கள் அதை கேட்ட நாள் முதல் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம். நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும்.
ஆமென், ஆமென். பாத்தீங்களா? அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவில் நிரப்பப்பட உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஆனா நீங்க அதுல போறீங்களா? தேவனுடைய சித்தம் இன்னதென்று எத்தனை பேர் அறிஞ்சிருக்கிறீங்க? சிலர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா தேவன் இவர்களை எதற்காக அழைத்தார்னு தெரியாது. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, உடனே தன்னை அன்னகனாக்க பார்ப்பாங்க. புரியல? பைபிள் அப்படித்தான் சொல்லுது. ஆனா உங்களை நீங்கள் அன்னகன் ஆக்க கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. பைபிள் சரியா சொல்லும். தேவனால் அன்னகர் ஆக்கப்பட்டவன் உண்டு, தன்னைத்தானே அன்னகர் ஆக்கிக் கொண்டவன் உண்டு, மனுஷர்களால் அன்னகர் ஆக்கப்பட்டவர்களும் உண்டு என்று சொல்லி மூன்று பெருங்கூட்டத்தை வேதம் சொல்லுகிறது. ஆனா எதுக்காக அன்னகன் ஆகணும்னு இவனுக்கு தெரியாது. ஆனா இவனுக்கு ஆசை அன்னகன். அதாவது என்ன ஊழியம் செய்யணும்னு தெரியாது. ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தாச்சு, தெரியாது.
Praise Yeshua. இன்னைக்கு அநேகர் இதுதான், தயவு செய்து சொல்றேன், அழைத்தவர் உண்மையுள்ளவர். உன்னை அழைச்சிருக்கிறார், ஆனா நீ அழைப்புக்கேற்றபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? ஆனா எனக்கு அது வேணும், இது வேணும், ஆனை வேணும், பூனை வேணும், எல்லாம் வேணும். ஒண்ணு இல்லைன்னா என்னுடைய கையின் பிரியாசையாவது ஆசீர்வதியும், எனக்கு இருக்கிற உடல்நிலையை சரிப்படுத்தும், எனக்கு இருக்கிற கையின் பிரியாசத்தை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், என் பிள்ளையை கலெக்டராக்கும், என் பிள்ளையை டாக்டராக்கும், என் பிள்ளையை என்ஜினியராக்கும், ஆண்டவரே என் பிள்ளைக்கு நல்ல வரனை தாரும். அவர் புரோக்கர். Praise Yeshua. எல்லாவற்றையும் அவரிடத்தில் கேட்கிறோமே, அவருடைய மன விருப்பத்தின்படி எத்தனை பேர் வாழ்கிறோம்? பொண்டாட்டியை திருப்திப்படுத்துற புருஷன் இங்க இருக்கிற, புருஷனை திருப்திப்படுத்துகிற பொண்டாட்டி இருக்கிற, பிள்ளைகளை திருப்திப்படுத்துற புருஷன் தாய் தோப்பன் இங்க இருக்கிறீங்க, தாய் தோப்பனை திருப்திப்படுத்துகிற பிள்ளைகள் இங்க இருக்கிறீங்க, சகோதரர்களை திருப்திப்படுத்துகிற சகோதர சகோதரிகள் இருக்கிறீங்க, தேவனை திருப்திப்படுத்துகிற எத்தனை பிள்ளைகள் இங்க இருக்கிறீங்க? Praise Yeshua. நான் கேட்ட கேள்வி புரிஞ்சிச்சா? தேவனை திருப்திப்படுத்துகிற, தேவனை பிரியப்படுத்துகிற, தேவனை சந்தோஷப்படுத்துகிற எத்தனை பிள்ளைகள் தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிற? இதுதான் இன்னைக்கு நாம நம்ம விருப்பத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. நாம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எனக்கு தான் உலகத்தில் இல்லாத ஒண்ணு கிடைச்சிச்சு, உலகத்திலேயே இல்லாதது ஒண்ணு கிடைச்சிது, யாருக்கும் கிடைக்கல, எனக்கு மட்டும் தான் கிடைச்சிச்சு. தயவு செய்து சொல்றேன், வேண்டாம், மாறணும். வேத பிரமாணத்தின்படி நீங்களும் நானும் வாழணும். அதற்காகத்தான் தேவன் உங்களையும் என்னை அழைத்தார். எபேசியருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் யாவுடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
என்ன சொல்றார் அப்படின்னா, உன்னை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன? உன்னை குறித்து ஒரு சித்தம் இருக்கு தேவனுக்கு. அந்த சித்தம் என்ன? இதுக்கு நீ மதியற்றவனாக இருக்கக்கூடாது, ஞானமுள்ளவனாக மாறணும். தேவ சித்தம் இன்னதென்று அறிய நீ ஞானவானாக மாறணும். ஊழியம் செய்யறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. நான் இப்படி வந்து நின்று ஆசாரியத்துவ ஊழியத்தை செய்யறதெல்லாம் முக்கியம். என்னை எதற்காக அழைத்தார்? இந்த ஆசாரியத்துவத்திற்காக அழைத்தாரா? அழைத்தார் என்று சொன்னால் என்னிடத்தில் இருக்கிற ஆட்டு நிலையை நான் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் ஆசாரியன், இல்லைன்னா ஆசாரியன் இல்லை. அல்லேலூயா. ஆடாகிய ஜனத்தினுடைய நிலை என்ன என்பதை நான் அறியணும். அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்பதான் ஆசாரியன். ஆட்டினுடைய நிலை அறியல அப்படின்னா அவன் ஆசாரியன் இல்லை, சபை நடத்துவதற்கு தகுதி உள்ளவன் அல்ல, அவன் ஒரு சுவிசேஷகன். அழைத்த அழைப்பு தெரியணும்.
ஏன் அப்படின்னா தேவன் சித்தம் இன்னதென்று நீ அறியணும்.